Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான புட்டு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புட்டு செய்கிறதுக்கு ஒரு வாணலி எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் ஒரு கப்பு கம்பு வந்து எடுத்துருக்கேங்க. இப்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கம்பை வந்து நல்லா வறுத்துக்கலாம். கம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுபடணும்னு அவசியம் இல்லைங்க. அது நல்லா தொட்ட உடனே நல்லா கை சுடுற அளவுக்கு சூடு ஏறுனா போதும். அதை ஆற வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்தால் போதும். இப்படி கையில் தொட்டோம்னாக்கா ரவை மாதிரி குருணை குருணையாக இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சா போதும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த கம்பு மாவை வந்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்குள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சுடு தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்துட்டு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சூடாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம கையில் வந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இந்த மாவு எடுத்து இப்படி உருண்டை பிடிக்கும்போது இந்த மாதிரி நல்லா பிடிக்க வரணும். இப்போ இந்த புட்டுக்கான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன், அது கொதிக்கட்டும். இப்போது இந்த புட்டு மாவை வந்து சேர்த்துக்கலாம். அதாவது கம்பு மாவை வந்து மா சேர்த்துட்டு இப்போது நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாங்க. வச்சுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பரான புட்டு ரெசிபிங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து சேர்த்துட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய், நம்ம எந்த கப்பில் வந்து கம்பு அளந்து போட்டோமோ அதே கப்பில் கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இதுவே நல்லா இனிப்பாக கரெக்டாக இருந்தது. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான புட்டு ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.